எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை உபாகமத்தின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டு வசனங்கள். என் சாமர்த்தியமும் என் கைப்பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. ஆம் பிரியமானவர்களே, என்னால் அல்ல, என் தேவனே என்னை உயர்த்தி இருக்கிறார் என்று எப்பொழுதும் நினையுங்கள். ஒருவேளை இன்று நீங்கள் உயர்ந்த நிலையில் காணப்படலாம், மேன்மையான பதவி உங்களுக்கு இருக்கலாம், நல்ல ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கண்டிருக்கலாம், சகலத்திலும் சம்பூர்ணத்தையும் நீங்கள் பார்த்திருக்கலாம். ஒரு நாளும் என்னுடைய சாமர்த்தியத்தினாலே, என்னுடைய உழைப்பினாலே, என்னுடைய ஞானத்தினாலே இவைகளையெல்லாம் நான் சம்பாதித்தேன் என்று நீங்கள் சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து உங்களை நடத்தி வந்த தேவனை நினைப்பீர்களாக. அவர்தான் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஞானத்தை கொடுத்திருக்கிறார், உழைக்கக்கூடிய பலனை கொடுத்திருக்கிறார், ஆசீர்வாதமான வழியை திறந்திருக்கிறார், மேலான உயர்வையும் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஆகையினாலே மனமேட்டிமை உங்கள் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் வந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாய் உங்களை காத்து கொள்ளுங்கள். எப்படி அப்படி காத்துக்கொள்ள முடியும் தெரியுமா? தேவனை நினைக்க வேண்டும். ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாதாம். பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது. ஆம், எதை மேன்மை பாராட்ட வேண்டும் தெரியுமா? தேவனை அறிந்திருக்கிற அந்த ஒரே ஒரு காரியத்தை குறித்து தான் மேன்மை பாராட்ட வேண்டும். நடத்தி வந்த எல்லா பாதைகளிலும் தேவன் உங்களை நடத்தி வந்தாரே, அதை நினைத்து பாருங்கள். இந்த உயர்வு அவராலே கிடைத்தது. நீங்கள் பெற்றிருக்கிற மேன்மை அவராலே உங்களுக்கு கிடைத்தது. யோசேப்பு கடின பாதையில் கடந்து வந்து உயர்த்தப்பட்ட அந்த நேரத்திலே அவன் சொன்னான், தேவன்தான் என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்து உயர்த்தினார். யாக்கோபு ரெண்டு பரிவாரங்களுக்கு சொந்தக்காரனாய் மாறின பொழுது அவன் இப்படி சொன்னான், கோலும் கையுமாக போனேன், இப்பொழுது இரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன், ஆனால் இதற்கு நான் எவ்விதத்திலும் பாத்திரன் அல்ல என்று சொல்லி தன்னை தாழ்த்தி தேவனை உயர்த்தினான்.
பவுல் சொல்லுகிறார், நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். யோவான் ஸ்நானகன் இயேசுவுக்கே ஞானஸ்நானம் கொடுத்தவன், அவன் சொல்லுகிறான், நீர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். எந்த நிலையிலும் உங்களை உயர்த்தாதபடிக்கு நடத்தி வந்த தேவனுக்கு மகிமை செலுத்துங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ அவர் கிருபை அளிக்கிறார். உங்களை தாழ்த்துங்கள். எப்பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில உயருகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் தேவனை மகிமைப்படுத்துங்கள். இந்த கனம் அவரால் வந்தது, இந்த மேன்மை அவரால் கிடைத்தது, இந்த உயர்வு ஆண்டவர் எனக்கு கொடுத்தார், இந்த உழைக்கிறதற்குரிய பலனை அவர் எனக்கு கிருபையாய் கொடுத்தார், அவருக்கே மகிமை உண்டாவதாக என்று சொல்லி அவரை உயர்த்தும் பொழுது மேன்மேலும் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஆம், ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். நிச்சயம் நடத்தி வந்த தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள், அவர் நாமத்தை உயர்த்துங்கள், தேவன் உங்களை மேன்மேலும் உயர்த்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எப்பொழுதும் எங்களை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டாமல் உம்மையே நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து உம்மை கனப்படுத்த, உம்மை உயர்த்த எங்களுக்கு உதவி செய்வீரா. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து நடத்தும். உம் நாமம் ஒன்று மாத்திரம் அவர்கள் வாழ்க்கையில மகிமைப்பட மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமென். பிரியமானவர்களே, நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்கிற வார்த்தையின்படி உங்களை தாழ்த்தி தேவனை உயர்த்துங்கள். ஆமென்.